வணக்கம் வணக்கம். நாங்கள் வந்து வடமராட்சி கிழக்கினுடைய தேசிய மக்கள் சக்தியுடைய வேட்பாளர்கள் நாங்கள் இன்று உங்களை இந்த ஊடகத்தினூடாக சந்திக்க வந்திருக்கின்றோம். நாங்கள் இன்று எங்களுடைய நடந்து முடிந்த இந்த பிரதேச சபையினுடைய வேட்பாளராகிய நாங்கள் நடந்து முடிந்த இந்த தேர்தலிலே எமக்கான ஒரு நியாயத்தை கோரி இங்கு வந்திருக்கின்றோம். நான் வந்து 9ஆம் வட்டாரம் வடமராட்சி கிழக்கினுடைய நாகர்கோயில் வட்டாரத்திலே நான் போட்டியிட்டிருக்கின்றேன். எனக்கு சாதாரணமாக தேசிய மக்கள் சக்தியிலே இரண்டாவது போட்டியிட்டு இரண்டாவதாக எனக்கு பலம் வாய்ந்ததாக இந்த வடமராட்சி கிழக்கிலே கிடைத்திருக்கின்றது. அது மாதிரி என்னோடு இருக்கின்ற பெண் வேட்பாளர்கள் மற்றும் ஆண் வேட்பாளர்கள், என்னுடைய சக வேட்பாளர்கள் போட்டியிட்டு முக்கியமாக மக்களுக்கான ஒரு அபிமானமான எங்களுடைய மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டும் என்ற ஒரு நோக்கோடு தாங்கள் இந்த தேர்தலில் போட்டியிட்டிருக்கின்றோம். கண்டிப்பாக எல்லோரும் அதிகமான வாக்குகளாலும் முடிந்தவரை எங்களால் கூடிய மக்களுக்காக நாங்கள் ஒவ்வொரு வீடுகளாக சென்று இந்த போட்டியிலே வெற்றி பெறாவிட்டாலும் கணிசமான வாக்குகளை பெற்றிருக்கின்றோம். நாங்கள் இப்போது சொல்ல வரும் விடயம் என்னவென்றால், வடமராட்சி கிழக்கிலே எங்களோட பருத்தித்துறை பிரதேச சபைக்கு உட்படுத்தப்பட்ட நாங்கள் பருத்தித்துறை பிரதேச சபையிலே நமக்கு தேசிய மக்கள் சக்திக்கு 4 ஆசனங்கள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. அதிலே வந்து நேரடியான வேட்பாளராக பருத்தித்துறை பிரதேச சபைக்கு பருத்தித்துறையிலே இருக்கின்ற ஒரு வட்டாரத்திலே ஒரு நேரடியாக தன்னுடைய வாக்கு வங்கிகளால் அதிகரித்து அவர் நேரடியாக பிரதேச சபைக்குள் உள்வாங்கப்பட்டிருக்கின்றார். மிகுதியாக எங்களுக்கு ஒரு 3 ஆசனங்கள் கிடைத்திருக்கின்றது. அதிலே வந்து எங்களுக்கு வடமராட்சி கிழக்கிலே 2 ஆசனங்களும் மிகுதி ஒரு ஆசனம் வந்து பருத்தித்துறை அண்டிய வட்டாரத்திலே கிடைக்கப்பட்டிருக்கின்றது. அதிலே வந்து பெண் வேட்பாளராக இருக்க வேண்டும் 2 பேர், 2 ஆண் வேட்பாளராக இருக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கம் ஒன்று எங்கள் தேசிய மக்கள் சக்தியினுடைய கட்சிக்குள் இருந்தபடியினாலே பருத்தித்துறை பிரதேச சபையிலே நேரடி வேட்பாளர் ஒருத்தரும் மற்றும் ஒரு பெண் வேட்பாளரும் ஒரு ஆசனத்திலே போனஸ் ஆசனத்திலே கிடைக்கப்பட்டிருக்கிறது. எமக்கும் எங்களுடைய மக்கள் வழங்கிய ஆணைக்கு ஏற்ப 2 போனஸ் ஆசனங்கள் வடமராட்சி கிழக்கிலே கிடைக்கப்பட்டிருக்கின்றது. அதிலே வந்து இரண்டு பேரும் வந்து ஒரு பெண் வேட்பாளரும் ஒரு ஆண் வேட்பாளரும் தான் இந்த பிரதேச சபைக்குள்ள போக வேண்டும் என்பதில் இந்த தேசிய மக்கள் சக்தி எங்களுக்கு எடுத்து கூறியதுக்கு அமைய எங்களுடைய வடமராட்சி கிழக்குடைய அமைப்பாளருடைய நோக்கமானது இரண்டு பேரை தெரிவு செய்ய வேண்டும் என்பது. கண்டிப்பாக நாங்கள் இந்த மக்களுக்காக முழுமையாக பாடுபட்டு மக்களுக்கான தேவைகளை நாங்கள் இந்த கிராம மட்டங்களிலே கொண்டு செல்ல வேண்டும் என்ற ஒரு நோக்கம் எங்கள் மனங்களிலே ஏக்கங்கள் இருந்தது. அதனூடாக நாங்கள் அந்த இரண்டு பேரை ஒரு தகுதியான, அதாவது பட்டியல், அதாவது எங்களுடைய பட்டியல் வேட்பாளராக இருந்தாலும் சரி, முதன்மை வேட்பாளராக சரி, நாங்கள் இந்த பிரதேச சபைக்குள்ளே இரண்டு பேரை தெரிவு செய்ய வேண்டும் என்ற ஒரு நோக்கம் இருந்ததால அமைப்பாளர்களாக நாங்கள் தெரியப்படுத்தியது. யாராக இருந்தாலும் நாங்கள் வந்து இந்த வாக்கு வங்கியிலே அதிகமாக வாக்கு எந்த வட்டாரத்திலே கிடைக்கப்பெற்றதோ அந்த வட்டாரத்தில் இருந்து கண்டிப்பாக அந்த இரண்டு போனஸ் ஆசனங்கள் கிடைக்கப்பட வேண்டும் என்ற ஒரு நோக்கம் எங்களுடைய எல்லா வேட்பாளர்களுடைய ஆதங்கமாக இருந்தது. அதனூடாக நாங்கள் சொல்லியிருந்தோம் அமைப்பாளருக்கு, நீங்கள் எங்களை ஒரு கூட்டி, அதாவது எங்களை அழைத்து எங்களுக்கான ஒரு அந்த அங்கீகாரத்தை யாருக்கு வழங்கலாம் இந்த பிரதேச சபைக்குள்ளே செல்வதற்கு என்று ஒரு தீர்மானத்தை நாங்கள் எடுக்க வேண்டும் என்று அமைப்பாளருக்கு எல்லோருமாக நாங்கள் கூறியிருந்தோம். ஆனாலும் கூட எங்களுடைய அமைப்பாளர் அது சம்பந்தமாக எங்களை கூட்டி எந்த விதமான ஒரு நிலைப்பாட்டையும் எங்களை எடுக்கப்படவில்லை. எங்களை கூட்டி மேல்மட்டங்கள், அதாவது அமைச்சர் இடத்திலேயோ இல்லாட்டா கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்களாகவோ எங்களை அழைத்து நேரடியாக எங்களுக்கான அந்த இரண்டு ஆசனங்கள் யாருக்கு வழங்கலாம் என்ற ஒரு தீர்வை பெற்றுத்தரவும் இல்லை. அது நேரடியாக நாங்கள் எங்களுடைய அமைப்பாளருக்கு தெரியப்படுத்தியது, நீங்கள் இது சம்பந்தமாக எங்களுக்கு ஒரு கூட்டத்தை கூடி இதுக்கான தீர்மானத்தை எடுக்க வேண்டும். ஆனால் அது சம்பந்தமாக எதுவும் இல்லாமல் தன்னிச்சையான முறையிலே எங்களுடைய வடமராட்சியுடைய தேசிய மக்கள் சக்தியுடைய அமைப்பாளர் தான் அந்த பதவியிலே வந்து தனக்கும் மற்றும் தன்னோடு பயணிக்கக்கூடிய ஒரு ஆளுக்குமாக எங்களுடைய வேட்பாளர்கள் ஒரு பெண் வேட்பாளரையும் தெரிவு செய்திருக்கின்றார். இது உண்மையிலேயே எங்களுடைய வடமராட்சி கிழக்குடைய தேசிய மக்கள் சக்தியுடைய வேட்பாளராகிய நாங்கள் முழுமையாக இதை நாங்கள் கண்டித்திருக்கின்றோம். இது சம்பந்தமாக நாங்கள் அண்மையிலே உங்களுக்கு நேற்றைய தினம் தெரிந்திருக்கும் ஒரு ஊடகத்திலே எங்களுடைய வேட்பாளர்கள் அனைவரும் ஒரு கடிதத்தை எழுதி நாங்கள் அதில் கையொப்பமிட்டு அனைவரும் இதை மேலிடத்துக்கு தெரியப்படுத்துகின்றோம். எங்களுடைய அமைப்பாளர் வந்து தன்னிச்சையாக இந்த முடிவை எடுத்திருக்கின்றார். ஆனால் அதுக்கு சம்பந்தமாக மேல்மட்டத்திலே நாங்கள் கூறிய பொழுது எமக்கான எந்த அந்த கடிதம் வழங்கப்பட்டும் எந்த ஒரு மறுமொழியும் எங்களுக்கு ஒரு நல்ல செய்தியாக கிடைக்கப்பெறவில்லை. அந்த செய்தி எமக்கு கிடைக்கும் என்று எதிர்பார்த்து கிடைக்காத பட்சத்திலே நாங்கள் இன்று இந்த ஊடக சந்திப்புக்காக வடமராட்சி கிழக்கிலே இன்று நாங்கள் ஒன்று கூடியிருக்கின்றோம்.
கண்டிப்பாக நாங்கள் உண்மையிலேயே நான் வடமராட்சி கிழக்கிலே நாகர்கோவில் பிரதேசம் வந்து வடமராட்சி கிழக்கிலே முதலாவதாக வாக்கு வங்கியிலே அதிகரித்து காணப்படுகிறது. அது மாதிரி இரண்டாவதாக உடுத்துறை வட்டாரம் இரண்டாவதாக வாக்கு வங்கியிலே அதிகரித்து காணப்படுகிறது. மூன்றாவதாக குடத்தனை வட்டாரம் அதிகரித்து காணப்படுகிறது. அப்படி இருக்கும் பொழுது ஒரு நாங்கள் நேரடியாக போய் அமைச்சரிடத்திலே சந்தித்த வேளையிலே முதன்மை வேட்பாளருக்கு இந்த பதவிகள் வழங்கப்பட மாட்டாது என்ற மாதிரியும் நாங்கள் இதே ஒரு பட்டியல், அதாவது எனக்கு ஆக என்னோடு பயணித்த வேட்பாளருக்கு அதை வந்து கொடுக்கக்கூடியதாக எங்களோடு எல்லாரும் நாங்கள் சேர்ந்து போன இடத்திலே கதைக்கப்பட்ட ஒரு செய்தியாக இருக்கிறது. ஆனாலும் இப்போது அந்த வட்டாரத்தில் இப்போ வழங்கப்பட்ட உடுத்துறை வட்டாரத்தில் வழங்கப்பட்டது கூட ஒரு முதன்மை வேட்பாளருக்கு அது வந்து கண்டிப்பாக கண்டிக்கத்தக்க ஒரு விஷயமாக இருக்கின்றது. ஏனென்றால் எங்களுடைய பெண் வேட்பாளர்கள் என்னோடு பயணித்த பெண் வேட்பாளர்கள் இதிலே இருக்கின்றார்கள். அவர்கள் உண்மையிலேயே அந்த எனக்கு அந்த முதன்மை வேட்பாளராக கிடைக்காவிட்டாலும் நாங்கள் வந்து எல்லாருமாக ஒருமித்து அதை வந்து ஒரு பெண் வேட்பாளருக்கு இல்லாட்டா எங்களோடு பயணிக்கின்ற ஒரு ஆண் வேட்பாளருக்கு கூட அந்த பதவியை கொடுக்கலாம் என்றுதான் நாங்கள் கூறியிருக்கின்றோம். ஆனால் அதற்கான எந்த ஒரு நடவடிக்கைகளும் இன்னும் எங்களுக்கு மேற்கொள்ளப்படவும் இல்லை. வருகின்ற 6ஆம் தேதி நாங்கள் நினைக்கின்றோம் அந்த எங்களுடைய பிரதேச சபை அமர்வுகள் நடைபெற ஆயத்தமாக இருக்கின்றது என்று. இது சம்பந்தமாக நாங்கள் இந்த மீடியாவை நாடி இருக்கின்றோம். ஒரு நியாயமான ஒரு கோரிக்கையை வைத்து எங்களுடைய வேட்பாளர்கள் எங்களுடைய மக்களுக்கு இனி வருகின்ற காலம், அதாவது இந்த தேசிய மக்கள் சக்தியினூடாக இந்த பலம் வாய்ந்த அரசாங்கம் உண்மையிலேயே ஒரு மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு சேவைகளை செய்ய வேண்டும் என்ற ஒரு நோக்கோடு தான் நாங்கள் இந்த இளம் தலைமுறையிலிருந்து நாங்கள் எந்த கட்சியோடு கடந்த காலத்தில் பயணிக்காமல் இந்த தேசிய மக்கள் சக்தியோடு பயணிப்பதற்காக நாங்கள் உருவாகி நாங்கள் வந்திருக்கின்றோம். ஆனாலும் கூட எங்களுக்கான அங்கீகாரம் கிடைத்தும் இந்த எங்களுடைய இந்த தேசிய மக்கள் சக்தியுடைய எங்களுடைய அதிகாரிகள் எமக்கான அந்த அங்கீகாரத்தை வழங்காதது எங்களுக்கு ஒரு மன வருத்தத்தை தந்திருக்கின்ற எங்களுடைய வேட்பாளர்களுக்கு கண்டிப்பாக என்னுடைய அமைப்பாளர்கள் கூட எம்மோடு கதைத்து எந்த ஒரு நிலைப்பாட்டையும் வழங்காத நிலையிலே திருப்பியும் அவர் உண்மையிலே ஒரு அமைப்பாளராக இருந்தும் இன்னொரு பதவிக்கு செல்வதை நாங்கள் முழுமையாக நாங்கள் நிராகரிக்கின்றோம். உண்மையிலே அந்த பதவி நியாயமான முறையிலே யாருக்கு செல்ல வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாடு இருக்கின்றது. அதிலே வந்து நாகர்கோவில் வட்டாரமும் சரி, இல்லாவிட்டால் எங்களுக்கு அந்த நான் வந்து இப்ப இந்த பதவிக்காக ஆசைப்பட்டு நாங்கள் இதுக்கு வரவில்லை. மக்கள் எங்களுக்கு வழங்கிய ஆணை, அதாவது இதில் இருக்கின்ற வடமராட்சி கிழக்கு எங்களுடைய வேட்பாளர்களுக்கு மக்கள் எங்களுக்கு ஒரு ஆணை வழங்கி இருக்கின்றார்கள். அந்த வழங்கப்பட்ட ஆணைக்கு ஏற்ற வகையிலே எங்களுக்கு மக்களுக்கு சரியான நீதியை நாங்கள் எடுத்து நிலைநாட்ட வேண்டும் என்ற ஒரு நோக்கோடு தான் நாங்கள் இப்போது இந்த ஊடகத்துக்கு நாங்கள் வந்திருக்கின்றோம். ஏனென்றால் எங்கள் மக்கள் எங்களுக்கு ஆணை வழங்கியதை நாங்கள் புறக்கணிக்காமல் எங்களை உண்மைத்தன்மையை நாங்கள் மக்களுக்கு வெளிப்படுத்துவோம். நாளைக்கு நாங்கள் வந்து ஒரு கட்சியில இருந்த நாங்கள் மக்களை ஏமாற்றி நாங்கள் வந்து ஒரு வேட்பாளராக களமிறங்கி மக்களுடைய அதாவது வாக்கு வங்கிகளை வாங்கிவிட்டு நாங்கள் வீடுகளில் இருந்து கொண்டு எங்களுடைய தன்னிச்சையான நாங்கள் செயற்பாடுகளையோ இல்லாட்டி நாங்கள் புறந்தள்ளி நாங்கள் மக்களை ஏமாற்றாமல் மக்களுக்கு எங்களுடைய நியாயமான கோரிக்கைகளை இன்றைக்கு நாங்கள் வழங்கி இருக்கின்றோம். இது சம்பந்தமாக நாங்கள் இந்த தேசிய மக்கள் சக்தி ஒரு நல்ல ஒரு முடிவை எங்களுக்கு தரும் என்று எதிர்பார்த்து இறுதியாக நாங்கள் இந்த ஊடகத்தை நாடி இருக்கின்றோம். கண்டிப்பாக இன்னும் ஒரு சில நாட்கள் இருக்கின்றது. அதற்குள் நமக்கான ஒரு சரியான ஒரு தீர்வு, அதாவது நியாயமான முறையிலே ஒரு ஆண் வேட்பாளரும் ஒரு பெண் வேட்பாளரும், அதாவது இந்த போனஸ் ஆசனங்கள் இரண்டும் வடமராட்சி கிழக்கிலே சரியாக ஒரு ஆண் வேட்பாளர் வாக்கு வங்கி விகிதம் ஆளுக்கு அதிகரித்து இருக்கின்றதோ அவர்களுக்கு இந்த இரண்டு போனஸும் சரியாக செல்ல கடந்து சென்று அந்த மக்களுக்கான சேவையை வழங்குவதற்கான அந்த அங்கீகாரம் கண்டிப்பாக இந்த இதில் இருக்கின்ற வேட்பாளர் யாராவது கிடைக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கோடு நாங்கள் இன்று வந்திருக்கின்றோம்.